இசையை விட மொழி உயர்ந்ததாகவும் மொழியை விட இசை உயர்ந்ததாகவும் திகழுகிற சந்தர்ப்பங்கள் உண்டு. இதை புரிந்து கொள்பவன் ஞானி, புரிந்து கொள்ளாதவன் அஞ்ஞானி.
Vairamuthu சீண்டினாரா ilayaraja சீண்டினாரா அப்படிங்கிறப்ப Vairamuthu சீண்டினதை விமர்சிக்கிற மாதிரி ilayaraja சீண்டினதை வந்து வேற எதுக்கு தேவையில்லாம அந்த மேடையில பேசுறான்னு ஒருத்தர் விமர்சிக்கலாம். நீங்க ilayaraja விமர்சித்தாலே ஒட்டுமொத்தமா எல்லாத்தையுமே சேர்த்து உங்களுக்கு சாதிய மனநிலை இருக்குது, அதனாலதான் ilayaraja நீங்க விமர்சிக்கிறீர்கள் அப்படின்னு சொல்றப்பதான் ஒருத்தர் எழுதியிருந்தார் வந்து ilayaraja வந்து வாயை திறந்தா மியூசிக்கா வர்ற மாதிரி ஏதாவது கடவுள் பண்ணியிருந்தா நல்லா இருக்கும், அவர் எதுவும் கருத்து சொல்லாம இருந்தா ambedkar ஐயும் Modi யும் ஒப்பிட்டு ilayaraja பேசும்போது கூட விமர்சிக்காமல் இருக்க வேண்டும், அப்படி விமர்சித்தாலுமே அது வந்து ஒரு சாதிய மனநிலை அப்படின்னு குற்றம் சாட்டுவதை தான் நம்மளால வந்து பொறுத்துக்கொள்ளவே முடியாத ஒன்று. அவருடைய பொறுப்பு பற்றி, பொறுப்பின்மை பற்றி, அவருடைய அறிவை பற்றி நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வி வரணும் இல்லையா? அவர் ambedkar ஐயே வந்து இழிவுபடுத்தினா கூட நான் ilayaraja பக்கம் தான் நிற்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்ப சாதிய மனநிலை யாரிடம் இருக்கிறது? ilayaraja முதல்ல Vairamuthu வச்சுன்றாரு. அவர் மேடையில ஏறி கவிஞர்னா அது கண்ணதாசன் தான் அப்படிங்கிறாரு அவரு. அதுக்கப்புறம் Vairamuthu மேடை ஏறி இசையமைப்பாளர்னா அது எம்.எஸ். விஸ்வநாதன்ங்கிறார். ரெண்டு பேரும் சொல்றதுமே பொய். ஏன்னா வந்து பாடல் வரிகள் முக்கியமா முக்கியம் இல்லையா அப்படிங்கிற கேள்வி வர்றப்ப பாடல் வரிகளே சகிக்கல அப்படின்னு நம்ம சொல்றோம்னா ஏதோ ஒரு வகையில் இதுக்கு ilayaraja காரணமா இருந்திருக்கிறாரு. அப்போ ஒரு கட்டத்துல வந்து ilayarajaவோட இசையில வந்து இசைதான் பிரதானமாக இருக்கணும், பாடல் வரிகள் வந்து பெரிய அளவுல இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு இசையமைப்பாளருடைய ஈகோ, அதன் காரணமாக ஒரு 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 ரசிகர் ஏன் அந்த ஒரு நல்ல பாடலை பாடல் மொழியும் இசையும் பிணைந்து இணைந்து செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான அனுபவத்தை ஏன் இழக்கணும்? நீங்க எவ்வளவு பிஸியா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு படமே பிடிக்கல, அந்த படத்தோட கதையே பிடிக்கலனாலும் இசையில வந்து நீங்க விட்டு கொடுக்க தயாரா இல்லை தானே. அற்புதமான இசையை தானே ilayaraja தந்திருக்கிறார். அப்படிங்கிறப்ப பாடல் வரிகளுக்கு மட்டும் ஏன் ஒரு தமிழ் இசைக்கும் கர்நாடக இசைக்கும் நடக்கிற ஒரு போராட்டத்தை வந்து பாடறிய படிப்பறியன்னு சொல்றப்ப நம்ம புரிஞ்சுக்க முடியும். நீங்க அஞ்சு பாட்டை கேட்டீங்கன்னா அந்த படத்தை பார்த்த ஒரு உணர்வு உங்களுக்கு வந்துருது. ஆனா இந்த ரெண்டு பாட்டை கேட்டீங்கன்னா உங்களுக்கு விடுதலை படம் பார்த்த ஏதாவது ஒரு தடயம், ஏதாவது ஒரு நினைவு உங்களை எங்கேயாவது எழுப்புதா உங்களுக்கு? இல்லவே இல்லை. வந்து ilayaraja சில பாட்டு கேட்கறதுக்கு நல்லா இருக்குங்கிறத தாண்டி படைப்புக்கும் அந்த படத்துக்குமான உறவு தொடர்புங்கிறது என்ன? ஒரு பாடலுடைய தரம்ங்கிறது குறைந்து விட்டது. ஒரு ரசிகனாக நான் கேட்கிற பொழுது எனக்கு அந்த ஒரு அலாதையான அனுபவத்தை இது தரவில்லை.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம். வணக்கம் நண்பர்களே, இது Aransei. நான் makizhnan. பல்வேறு அரசியல் சமூக நிகழ்வுகள் தொடர்பாக பல்வேறு ஆளுமைகளை சந்தித்து உரையாடி வருகிறோம். அந்த வகையில் சந்திக்க போகின்ற சிறப்பு விருந்தினர் தோழர் suguna diwakar. தோழர் வணக்கம்.
வணக்கம்.
பாட்டுக்கு மெட்டா, மெட்டுக்கு பாட்டா? எனக்கு வந்து ரெண்டுமே கேட்கறத தவிர எனக்கு அது குறித்து எந்த நாலேஜும் கிடையாது. கற்றுக்கொள்ள முயற்சி செய்தேன், ஆனால் அதில் எந்த இவங்க சொல்கிற அந்த அறிவு அல்லது ஞானம் ரெண்டுமே கிடையாது.
ஆனால் அதை ஒட்டி நடந்து கொண்டிருக்க விவாதம் பற்றி பேசலாம் அப்படிங்கிறது தான். Vairamuthu தான் அந்த இப்போ நடந்து கொண்டிருக்கிற அந்த சர்ச்சைக்கு மூலகர்த்தா. அவர் மேடையில் பேசும் பொழுது பாட்டா மெட்டா அப்படின்னு வரிசையாக பேசி அப்புறம் இதை உணராதவன் ஞானியே கிடையாதுங்கிற மாதிரி ஒன்று சொல்லி அதை ஒட்டி தான் சர்ச்சை ஆகுது. அப்போ அந்த சர்ச்சையை தொடங்கின Vairamuthu அவர்களுக்கு இப்போ வந்து ரெண்டுமே பங்களிப்பு செய்கிறது அப்படிங்கிறது தானே. அதை வந்து அவர் தனியாக மொழி மேலானது அப்படின்னு ஒரு இடத்த கொடுக்கறதன் வழியாக அவர் தான் அந்த சர்ச்சைக்கு வழிகொள்றார்.
ரெண்டு விஷயத்த முதல்ல தெளிவா சொல்லிடுறேன். வந்து நான் இளையராஜாவுடைய தீவிர ரசிகர். எனக்கு ரகுமானு தேவை.
டிஸ்க்ளைமர்
ஆமா, இல்ல உண்மையை தான் சொல்ல வரேன். நம்ம டிஸ்க்ளைமரா இருக்கலாம். வந்து எனக்கு ரகுமானை விட ராஜாவை ரொம்ப பிடிக்கும்.
டிஸ்க்ளைமர்.
கிட்டத்தட்ட தமிழ்ல இதுவரைக்கும் இளையராஜாவுக்கு முன்னாலேயும் சரி, இல்லை அதற்கு பின்பும் அந்த இசையமைப்பாளரை விட ilayaraja தான் மிகச்சிறந்த இசையமைப்பாளர் அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து. அதே மாதிரி இந்த ராயல்டி தொடர்பான சர்ச்சைகள் இருக்குது இல்லையா, யாருக்கு அது சொந்தம் அப்படிங்கிறதுக்குள்ள நான் எந்த கருத்துமே சொல்லலை. அது சட்ட ரீதியான ஒரு விஷயம். அது வந்து சட்ட நிபுணர்கள் தான் அதை பற்றி சொல்லணும்.
பட் அந்த ராயல்ட்டி அப்படிங்கிறது அந்த பாட்டை தயாரிக்கிற நிறுவனம் அவர்களுக்கு ஒரு பங்குண்டு. இசையமைப்பாளர் அவர் வந்து அந்த அந்த ப்ராடக்ட் இப்போ வந்து ஒருத்தர் எழுத்தாளர் எழுதுறாரு, எந்த கம்பெனி ப்ரொடியூஸ் பண்ணாலும் அவருக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ராயல்ட்டி அமௌண்ட் உண்டு. மொத்த பாட்டுக்கும் உரிமை, மொத்த எழுத்துக்கும் உரிமை கோர முடியாது. அந்த புத்தகத்தில் மொத்தமாக ஒரு ராயல்ட்டி ஒரு சின்ன அமௌண்ட் உண்டுல்ல. அந்த மாதிரி ஷேர் வந்து ராஜாக்கு போகணும் தானே, ராஜாக்கு போகிற மாதிரி பாடலாசிரியருக்கு போகலாம்.
எல்லாருக்கும் போகணும் அது இல்லை, அதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஆனா இந்த சட்ட நுணுக்கங்கள் இருக்குது இல்லையா, இதுக்குள்ள நம்ம போக விரும்பல. அது வந்து இளையராஜாவுக்கு ஒரு உரிமை இருக்கிறதுன்னு நினைக்கிறாரு, அவர் வந்து வழக்கப்பட்டிருக்கிறாரு. அதுல வந்து அவர் சட்டப்படி சந்திப்பதுங்கிறது ஒன்று. பாடலாசிரியர்களுக்கு வேண்டும், இசைக்கருவிகள் இசைப்பவர்களுக்கு அதுல வந்து உரிமை இருக்கிறதா, பாடல்களுக்கு இருக்கிறதா, இதெல்லாம் வந்து விரிவாக பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம். இதுக்குள்ள நம்ம போவே இல்லை. இன்னொன்று, இளையராஜாவுக்கும் Vairamuthu க்கும் என்ன பிரச்சனைங்கிறது இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. gangai amaran ஒரு பேட்டில் என்ன சொன்னார்னா, நான் இளையராஜாவோட தம்பி தான், ரொம்ப நெருக்கம் தான், ஆனா அவர்கிட்ட போய் கேட்கல, கேட்டாலும் என்னன்னா வேலையை பாரு அப்படின்னு சொல்லிடுவாரு அப்படின்னு தான் சொன்னார். போகவே இல்லை.
ஆனால் வெளியில் நிறைய கிசு கிசுவாக நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
இப்ப நிறைய வந்திருக்கிறது. அதுல நமக்கு எதுவுமே தெரியாம நம்ம எந்த இடத்துல போய் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. இதுல வந்து ilayaraja Vairamuthu சீண்டினாரா, Vairamuthu இளையராஜாவை சீண்டினாருங்கிறது நீண்ட காலமாக வந்து ராஜா ரகுமான் Vairamuthu டைய பிரிவுக்கு பிறகு அவர் இடைப்பட்ட காலத்துல வந்து பெரிய அளவில் வாய்ப்புகள் இல்லை Vairamuthu க்கு. பின்னால ரகுமான் வந்ததுக்கு பிறகு அவர் உச்சத்துக்கு போகிறார் இந்த பக்கம். இன்னும் சொல்ல போனால் ilayaraja பின்னடைவை சந்தித்த காலகட்டத்தில் Vairamuthu உச்சத்துல இருக்கிறார். பிறகு Vairamuthu மீட்டு சர்ச்சையில மாட்டிட்டு அதுக்கப்புறம் அவருக்கு ரகுமானுடைய இசையிலுமே கூட பெரிய அளவில் வாய்ப்புகள் இல்லாத ஒரு சூழல்ல இருக்கிறோம். வந்து இப்போ வந்து ரெண்டு சந்தர்ப்பத்துல தான் வந்து இவங்க சீண்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருந்தது. ilayaraja Vairamuthu ம் நேரடியாக பார்த்தது அப்படிங்கிறதே ரொம்ப குறைவான சந்தர்ப்பங்கள் தான். திரைப்பட நடிகர்களுடைய உண்ணாவிரதமும் ஏதோ ஒரு அந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி, அதுல Vairamuthu உட்கார்ந்துருக்கிறாரு, ilayaraja வருகிறார். Vairamuthu அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா Vairamuthu ilayaraja பார்த்துக்கிட்டே இருக்காரு. பக்கத்துல உட்காந்துருவாரோ இல்லை நம்மகிட்ட பேசுவாரோங்கிற மாதிரியான ஒரு இதுலயே பாக்குறாரு. பட் ilayaraja வந்து எதையுமே கண்டுக்காம அவர் பேசிட்டு கிளம்புறாரு.
இன்னொன்று இயேசுதாஸுக்கு நடந்த ஒரு இசை நிகழ்ச்சின்னு நினைக்கிறேன். அதுல Vairamuthu முன்னாடி உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப ilayaraja முதல்ல Vairamuthu வச்சுன்றாரு. அவர் மேடையில் ஏறி கவிஞர்னா அது கண்ணதாசன் தான் அப்படிங்கிறாரு அவரு. அதுக்கப்புறம் Vairamuthu மேடை ஏறி இசையமைப்பாளர்னா அது எம் எஸ் விஸ்வநாதன்ங்கிறார். ரெண்டு பேரும் சொல்றதுமே பொய். ஏன்னா வந்து கண்ணதாசன் ஒரு சிறந்த பாடலாசிரியர். அவருடைய கவிதைகள் மீதோ அல்லது அவருடைய அரசியல் மீதோ நமக்கு நிறைய விமர்சனங்கள் இருந்தாலுமே கண்ணதாசன் மிக முக்கியமான ஒரு பாடலாசிரியர். அதே மாதிரி Vairamuthu மிகச்சிறந்த ஒரு பாடலாசிரியர். நீங்க வந்து அதுக்கு முன்னால உடுமலை நாராயணகவி, மருதகாசி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், கண்ணதாசன் இவங்களுடைய வரிசையில Vairamuthu க்கு உண்மையிலே ஒரு மிகச்சிறந்த இடம் இருக்கிறது. அதனால ilayaraja சொன்னதுமே பொய் தான். Vairamuthu அது மாதிரி எம் எஸ் விஸ்வநாதன் தான் சிறந்த இசையமைப்பாளர்னு சொன்னதும் பொய் தான். எம் எஸ் விஸ்வநாதன் சிறந்த இசையமைப்பாளர், ஆனால் அவரை விட ilayaraja சிறந்த இசையமைப்பாளர்.
ரெண்டு பேருக்கும் பொதுவாக இருக்கிறது ஒரு கடுப்பு,
ஆமா, இது வந்து சீண்டல். இதெல்லாம் ilayaraja சீண்டுகிறார். இதுக்கப்புறம் இந்த சர்ச்சைகள் வரப்ப Vairamuthu அவரை சீண்டுகிறார். அதனால வந்து ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் சீண்டி கொண்டிருக்கிறார்கள். இதுல போய் நம்ம மாட்டிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் வந்து எதுல வந்து கவனம் குவித்து அதுல எழுதுனேன் அப்படின்னு சொன்னா, இசை பாடல் வரிகள் அப்படிங்கிறப்ப வந்து பாடல் வரிகள் முக்கியமா முக்கியம் இல்லையா அப்படிங்கிற கேள்வி வர்றப்ப பெரும்பாலும் இளையராஜாவை நேசிக்கிறவர்கள் அல்லது அதை ஆதரிக்கிறவர்கள் பல்வேறு காரணங்களுக்காக, சாதிய ரீதியிலாக, அரசியல் ரீதியிலாக, தனிப்பட்ட ரசனையின் காரணமாக ஆதரிக்கக்கூடிய எல்லாருமே பாடல் வரிகள்லாம் முக்கியம் கிடையாது, நீங்க வந்து ஒரு பாட்டை கேட்டாலே போதும், அதுதான் ரொம்ப முக்கியம், வரி ரொம்ப முக்கியமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்குறப்ப தான் வந்து இது கிட்டத்தட்ட வந்து தமிழ் சினிமா வந்து உருவான காலகட்டத்துல இருந்து வளமான பாடலாசிரியர்கள் இங்கே இருந்திருக்காங்க. எப்படி நல்ல இசையமைப்பாளர் இருந்திருக்கார்களோ அந்த மாதிரி வளமான பாடலாசிரியர்கள் நிறைய பேர் இருந்திருக்கிறார்கள். ஒரு பாட்டு ரெண்டு பாட்டுலாம் எழுதி மிகச்சிறந்த பாடல்கள் எழுதிய பாடலாசிரியர்களாக கூட இருந்திருக்கார்கள். அப்படி இருக்கிறப்ப அதை ஒட்டுமொத்தமாக நம்ம புறக்கணித்து போய்விடக்கூடாது. இப்போ நம்ம சொல்றோம் இல்லையா, இப்போ அனிருத் இப்போ மியூசிக்கில் வரக்கூடிய பாட்டில் பாடல் வரிகளே சகிக்கல அப்படின்னு நம்ம சொல்றோம்னா ஏதோ ஒரு வகையில் இதுக்கு ilayaraja காரணமாக இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறது என்னுடைய ஆமா, அது வந்து முழுக்க அப்படின்னு சொல்லலைன்னா கூட ஒரு தொடக்கம் இளையராஜாட்ட இருந்திருக்கிறது.
ஒரு பெஞ்ச்மார்க் இருக்கிறதுனால
அதுதான் நான் அதில் கவனம் குவிக்கிறேன். வந்து அப்போ வந்து அவர் Vairamuthu வை பிரிந்ததற்கு பிறகு அந்த பாடல் வரிகள் அப்படிங்கிறது பெரிய முக்கியத்துவம் இல்லை, அல்ல ஏதோ ஒரு ஆழ்மன விலகல் வெறுப்பு அப்படிங்கிறது இளையராஜாட்ட இருந்த காரணத்தினால அவர் நிறைய அற்புதமான பாடல்களை உருவாக்கினாலுமே கூட அந்த பாடல் வரிகள் எந்த சத்தும் சாரமும் இல்லாம அப்படியே சொற்களின் சடலங்களை அடுக்கி வச்ச மாதிரியே தான் இருந்திருக்கிறது.
அதுக்கு அவர் பொறுப்பாக முடியாதுல்ல, அவர் மட்டுமே. இப்போ வந்து ராஜா Vairamuthu வை ப்ரொடியூஸ் பண்ண தமிழ் படிச்சுட்டு தான் வர்றாங்க கவிஞர்கள். இப்போ ilayaraja வந்து அவர் போய் ஒரு பாடலாசிரியை உருவாக்கி கொண்டு வர முடியாது. மேபி அந்த பாடலாசிரியர்கள் தேர்ந்தெடுக்கிற முறை, எந்த பாடலாசிரியை வச்சு எழுதுறதுங்கிறத அவர் தேர்ந்தெடுக்கலாம். ஆனால் பாடலாசிரியர்களை சொல் வளம் அதை கொண்டு வந்து சேர்க்கிற வேலை வந்து பாடலாசிரியர்களோட பொறுப்பு தானே.
Vairamuthu வே இல்லை, Vairamuthu விட்டுறோம். நம்ம வந்து இப்போ புலமைப்பித்தன் இருக்கிறாரு, முத்துலிங்கம் இருக்கிறாரு, மேத்தா, இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. வந்து இப்போ ஒரு பாட்டு, இப்போ இதழில் கதை எழுதும் நேரம் இது, அந்த பாட்டை கேட்டீங்கன்னா புலமைப்பித்தன் நினைக்கிறேன் அந்த பாட்டில் எழுதியவர்.
அந்த வரிகளை கேட்டீங்கன்னா அவ்வளவு கவித்துவம் அதுல இருக்கும். அல்லது ராஜராஜ சோழன் நான் மூமேத்தாவுடைய பாட்டை எடுத்தீங்கன்னா அதுலேயுமே வந்து கவித்துவம் இருக்கும். இந்த பாடல் வரிகளும் இசையும் சேர்ந்து கேட்கிறப்ப நமக்கு ஒரு தனித்த ஒரு இன்பம் வருகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இசையமைப்பாளருங்கிற அடிப்படையில் ilayaraja தான் ஒரு பாடலாசிரியரை தீர்மானிக்கிறார். பாடல் வரிகளையும் அவர் தான் வாங்குறாங்கிறப்ப தேய் வழக்கா திருப்பி திருப்பி இப்போ ஒரு அர்த்தமே இல்லாத வரிகள் திருப்பி திருப்பி வரப்ப கண்டிப்பாக அவருக்கு தெரியும் இல்லையா? அப்படிங்கிறப்ப வந்து அதை வந்து சரி பண்ண வேண்டிய ஒரு பொறுப்புங்கிறது கண்டிப்பாக இளையராஜாவுக்கு இருக்கும். வந்து எல்லா இசையமைப்பாளர்களுக்கும் தெரியும் அந்த ஒரு பாடல் வரிகள் முதல்ல வந்து இசைக்கு தான் முதன்மையை கொடுப்பாங்க. தன்னுடைய மெட்டுக்கு கரெக்டாக அந்த மீட்ரு உட்காருதா அப்படிங்கிறத பார்ப்பாங்க. ரெண்டாவது வந்து அந்த பாடல் வரிகள் அப்படிங்கிறதுலையும் அவங்களுக்கு ஒரு கவனம் இருந்தால், அல்லது பாடலாசிரியருக்கு ஒரு சுதந்திரம் கொடுத்தார்கள்னு சொன்னா கண்டிப்பா நல்ல பாடல்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். ஆனா அது ஒரு கட்டத்துல வந்து இளையராஜாவோட இசையில வந்து இசை தான் பிரதானமாக இருக்கணும், பாடல் வரிகள் வந்து பெரிய அளவுல இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு மனப்பதிவு ராஜாவுக்கு இருக்கிறதோங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது.
அறிவுமதி ஐயா அவர் நல்ல தமிழில் தான் அவர் எழுதும் பொழுது அதை கேட்கறதுக்கு உண்மையிலே இன்பமாக தான் இருக்கும். பட் நல்ல தமிழை வந்து இவர் ஒருத்தவங்களுக்கு பயிற்றுவிச்சு கொண்டு வர முடியாது. இசையில் வந்து இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி தமிழ் சில நேரம் நீங்கள் யாராவது பேசுறதுக்கு ஒரு சொற்கோர்வையோட ஒரு நிறுத்தி நிதானமாக மேடையில் பேசுகிறத சிலர் பேசுகிறத கேட்குறதுக்கே ரொம்ப இன்பமாக இருக்கும். நான் சில இந்த தமிழ் அறிஞர்கள் அல்லது தமிழ் தேசிய தளத்தில் பேசுகிறவங்க சிலர் பேசுகிறத கேட்குறதுக்கே இன்பமாக இருக்கும். அவங்க வந்து பாட்டு பின்னாடி மியூசிக் போட்டுலாம் பாடுறதில்ல. மியூசிக்லேயும் கூட இப்போ ilayaraja நிறைய பேர், ilayaraja ரசிகர்களே நிறைய பேர் உதிரி பூக்கள் படத்துலேருந்து ஒரு நீங்களே எழுதியிருக்கும் போது ரீ ரெக்கார்டிங்கில் அவர் ஒரு உச்சம் தொட்டவர், தனித்துவமானவர் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுலேயும் கூட இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு குறிப்பிட்ட காட்சிக்கு அவர் விடுற சைலன்ஸ், அவர் சில நேரம் ஒரு குறிப்பிட்ட காட்சியை அது வந்து மேபி அதுக்கு உயிரூட்டுகிற வகையில் அவர் கொடுக்குற இசை. இப்போ அந்த மாதிரியான இடங்கள்ல வரிகள் தேவையில்லை, சில நேரம் அந்த மியூசிக்கே போதுமானது. ilayaraja தன்னளவிலே அவர் வந்து அவர் நிரம்பியவர் தான் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை ilayaraja ரசிகர்கள் எடுத்தால் என்ன பிரச்சனை இல்லை?
பின்னணி இசைங்கிறதுக்கு வரிகள் தேவையில்லை. பின்னணி இசை என்பதே ஒரு உயிர்ப்பு மிக்கது. அதுல வந்து ilayaraja ஒரு ஜீனியஸ் லெஜண்டுங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அங்க வந்து ஒரு இசைதான் மொழி அங்க செயல்படுகிறது. அது வந்து உணர்வுகளை நமக்கு கடத்துகிறது. அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அதே மாதிரி ஒரு பாடல்ல வந்து ஒரு பல்லவிக்கும் சரணத்துக்கு இடையில வரக்கூடிய இடை இசை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே ilayaraja தான் முதல்ல கொண்டு வர்றார். அதுக்கு முன்னால வந்து எம்எஸ்வியா இருக்கட்டும், கேவி மகாதேவனா இருக்கட்டும், இவங்களோட டீம்லாம் அற்புதமான டீனா இருந்தா கூட ஒரே மாதிரி தான் டடரன் டடரன் அதே மாதிரி தான் நம்ம வந்து கேட்டு இருக்கிறோம். ஒரு பாட்டுக்கு இன்னொரு பாட்டுக்கு இடையில வந்து நமக்கு பெரிய வித்தியாசமே தெரியாது. டியூன்ல மட்டும்தான் நமக்கு பாடல் வரிகள் அந்த மெட்டில் மட்டும்தான் நமக்கு வித்தியாசம் தெரியும். ஆனால் இளையராஜாவில் வந்து ஒரு பாட்டை ஆரம்பிக்கிறப்பயே நமக்கு அந்த வித்தியாசம் தெரியும், இந்த பாட்டு தான் அப்படிங்கிறது. இல்லை இடையில ஒரு இடையிசை கேட்கும்போது நமக்கு இந்த பாடல் அப்படிங்கிற ஒரு வித்தியாசம் நமக்கு தெரியும். அதுலலாம் நம்ம இளையராஜாவை குறை சொல்லவே இல்லை. அதுல வந்து குறை சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு இசை மேதை தான். அதே மாதிரி சின்ன ஒரு ஒளித்துணுக்கு இப்ப புன்னகை மன்னன்ல ஒரு வயலின் வரும் இல்லையா, வந்து டடடடடடே ஒன்று வருது இல்லையா, அது மாதிரியான விஷயங்களையும் வந்து ilayaraja வந்து அற்புதமா வந்து செய்திருக்கார். அப்ப ஒரு மொழி தேவைப்படாத, பாடல் வரிகள் தேவைப்படாத இடத்துல அல்லது இசையே மொழியாக செயல்படக்கூடிய இடங்கள்ல நம்ம அந்த மொழியை பத்தி நம்ம எந்த குற்றச்சாட்டையுமே சொல்ல போறதில்லை. ஆனால் ஒரு மொழியோடு சேர்ந்து செயல்படுவதுங்கிறது தான் ஒரு பாடல். அந்த இடத்துல நீங்க ஏன் ஒரு கவித்துவத்தை வந்து விட்டு கொடுக்குறீங்கிறது. இப்ப அறிவுமதி நீங்க சொன்னீங்களே, அறிவுமதி அற்புதமான பாடல்களை எழுதியிருக்கார். நீங்க சிறைச்சாலை படத்துல வந்து செம்பூவே பூவே பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு செவ்வியலான ஒரு பாடலாக இருக்கும்.
அழகா இருக்கும்.
அந்த பாடல் தரக்கூடிய இன்பம் இருக்குது இல்லையா, அது ரொம்ப அற்புதமான ஒரு இன்பம் இல்லையா? அதுல பாடல்களும் செவ்வியலா இருக்கும், இசையுமே ஒரு செவ்வியலாக இருக்கும். ஆனா நீங்க வந்து இப்ப முத்துமணி மாலை பாட்டா எடுத்துக்கோங்க, நீங்க வந்து கேட்க நல்லா இருக்கு.
அது கேட்க நல்லா தானே இருக்குது.
ஆனா நீங்க வரியை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா வந்து நான் அந்த வரியை கூட வாசிக்கிறேன் உங்களுக்கு. காலில போட்ட மிஞ்சி தான் காதுல பேசுதே, கழுத்துல போட்ட தாலி தான் காவியம் பாடுதே, நெத்தி சுட்டி ஆட முச்சந்தலையில் பொட்டு வச்சதாரு நான் தானே, நேசப்பட்டு வந்த பாசக்கொடிக்கு காசிப்பட்டு தந்த ராசாவே, வாக்கப்பட்டு வந்த வாசமலரே வண்ணங்களையாத ரோசாவே, ராசாவே ரோசாவே காசிப்பட்டு, இதை தாண்டி இதுல எந்த கவித்துவமுமே இல்லை.
பட் அந்த பாட்டை அற்புதமாக்குறது இளையராஜாவோட இசை சேரும் பொழுது அது அற்புதமாக மாறிடுது.
ஆனா அதை விட அற்புதமா எனக்கு செம்பு பூவே செம்பூவே இருக்குது இல்லையா? ஒரு நல்ல பாடல் வரிகளோட ஒரு இசை வந்து சேருகிற போது இந்த ராசாவே ரோசாவே, இந்த ஆத்தாடி காத்தாடியை விட அந்த பாடல் தரக்கூடிய அனுபவம்ங்கிறது அற்புதமான அனுபவம் தானே. நான் ஒரு கன்சியூமரா, ஒரு ரசிகராக நான் ஏன் இந்த இன்பத்தை இழக்க வேண்டும் அப்படின்னு கேட்கிறேன். ஒரு இசையமைப்பாளருடைய ஈகோவா இருக்கலாம். அதன் காரணமாக ஒரு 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 ரசிகர் ஏன் அந்த ஒரு நல்ல பாடலை, பாடல் மொழியும் இசையும் பிணைந்து இணைந்து செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான அனுபவத்தை ஏன் இழக்கணும் அப்படின்னு கேட்கிறேன்.
That's fine. நான் சொல்கிறது அந்த அவர் இழக்கிறது, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அது ஈகோவாக இருக்கலாம், அல்லது அவைலபிலிட்டி ஆஃப் the அந்த பாடலாசிரியர்கள், அன்றைக்கு பிரபலமாக இருந்த சில பாடலாசிரியர்கள், அவர்களை இப்போ ப்ரொடியூசர் இன்னொரு இடம் இருக்கும் பொழுது ப்ரொடியூசர் வந்து இவரை வச்சு பாட்டு எழுதுங்க அப்படின்னு சஜஸ்ட் பண்ணலாம். அல்லது ilayaraja யாரும் சஜஸ்டே பண்ண முடியாதுன்னு ஒரு தரப்பு சொல்லுவாங்க. பட் அதான் அந்த பாடலாசிரியர்களை வச்சு, அந்த பாடலாசிரியரை கூப்பிட்டு வச்சு அவங்கள தான் எழுதி ஆகணும் அப்படிங்கிற பொழுது அவங்க கொடுக்குற சரக்கை வச்சு தானே அது இப்போ வந்து ஒரு ப்ரொடக்ஷன் வந்து இன்னும் வேகமாக நடக்கும். இத்தனை நாளில் பாட்டு வேணும்னு கேட்பாங்க, அதை உடனடியாக இன்ஸ்டன்ட்ல எழுதி கொடுக்குற திறமைசாலிகள் நிறைய பேர் அவங்க சொல்லுவாங்க. அப்போ டக்கு டக்குன்னு இதில் மெட்டுக்கு ஜஸ்ட் நிரப்பி கொடுக்குற நபர்களே இருந்திருக்கும் பொழுது நீங்கள் பின்னாட்கள் அறிவுமதி வரும்போது அவங்களோட இவர் வந்து கொலாபரேட் பண்ணிக்கிறாரு. அந்த வேலையெல்லாம் நடக்க தானே செய்யுது. இப்போ யுகபாரதி வர்றாரு, அல்லது பழனி பாரதி வர்றாரு, இது போன்ற கொஞ்சம் தமிழ் பின்புலத்துலேருந்து தமிழில் கொஞ்சம் ஆழமாக அல்லது ஆர்வத்தோடு இருக்கிறவங்க வரும்போது அவர் கொலாபரேட் பண்ணிக்கிறாரு. அப்போ ilayaraja முற்றா நான் நிராகரிக்கிறேன் அப்படின்னு மட்டும் சொல்லல. மேபி நீங்கள் சொல்கிற அந்த காலகட்டத்தில் ஆத்தாடி காத்தாடி காலகட்டத்தில் வந்து மேபி வந்து அவர் அதை வந்து ஒரு சாய்ஸாக எடுத்துக்கலாம். இன்னொரு தரப்பு நான் பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, ilayaraja அவர் வந்து சாதாரண எளிய மக்களுக்கு இது வந்து ஒரு தமிழ் புலமை கொண்ட, தமிழார்வம் கொண்ட, தமிழின் இன்பத்தை நான் வந்து சுகிக்கணும் அப்படின்னு நினைக்கிற நபர்களுக்கு மட்டும் இல்லாமல் சாதாரண கிராமப்புறத்து மக்கள் அவங்க புலங்குற வார்த்தைகளே பாட்டு இருந்தால் என்ன அப்படின்னு கூட அவர் ஸ்டாண்ட் எடுத்துக்கலாம்ல அப்படின்னு கேட்குறாங்க.
இந்த ரெண்டுக்குமே வந்து ஒரே உதாரணமே நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, ilayaraja ரொம்ப தீவிரமாக இசையமைத்துக் கொண்டிருந்த, ரொம்ப பிஸியாக இசையமைத்துக் கொண்டிருந்த காலகட்டம். அந்த பிரசாத் ஸ்டுடியோவில் வந்து தயாரிப்பாளருடைய கார்கள் வரிசையாக நின்று கொண்டிருந்த ஒரு காலகட்டம். ஒரு நாளைக்கு வந்து 2 படம் 3 படமெல்லாம் பாட்டும் போட்டு பின்னணி இசையும் போட்டுக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டம். அப்படிப்பட்ட நேரத்தில் வந்து பாடல் வரிகளை பற்றிலாம் பெருசாக பொருட்படுத்தாம இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வச்சுட்டு ஒன்று பண்ணிடலாம் அப்படின்னு அவன் நினைச்சிருக்கலாம் அப்படிங்கிறது தான் உங்களுடைய ஆர்குமெண்ட் நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனால் வந்து இப்போ முதல் மரியாதை படம் இருக்கு இல்லையா, முதல் மரியாதை படம் பற்றி அன்னக்கிளி செல்வராஜ் வந்து ஜூனியர் ஒரு தொடர் எழுதுறப்ப ஒரு விஷயத்தை சொன்னார். வந்து முதல் மரியாதை படத்தை பார்த்தோன்னே ilayaraja என்ன சொன்னாரா, ரீ ரெக்கார்டிங் போடுறப்ப இல்லை அந்த கதையை கேட்டப்ப நினைக்கிறேன், இந்த படம் ஓடவே ஓடாது அப்படின்னு Bharathiraja சொன்னார். அந்த படம் ஓடவே ஓடாது, என்ன கதை நீ வந்து எடுத்து வச்சிருக்கிற, நீ வந்து இந்த படம் வந்து
சமீபத்தில் கூட சொன்னார் அவர், எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு.
ஆமா அது ஓடவே ஓடாது, அதனால நான் வந்து இந்த படம் உனக்கு லாஸ் தான் ஆகும், நான் சம்பளம் வாங்காமலே இந்த படத்துக்கு சேமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் பண்ணி கொடுத்தாராம். ஆனால் படம் வந்ததுக்கு பிறகு படம் பயங்கர ஹிட்டு, எல்லாருக்குமே பிடித்து போனது. உண்மையிலே Bharathiraja வினுடைய ஒரு கிளாசிக்கல் அதுவுமே ஒரு மிக முக்கியமான ஒரு படம். அதுக்கப்புறம் போய் ராஜா வந்து கேட்டுக்கப்ப சம்பளம் தாப்பாங்கிறப்ப, நீ முதல்ல என்ன சொன்ன, சம்பளம் வாங்காம தானே மியூசிக் போடுங்க, சம்பளம் தானே மாட்டேன்னு Bharathiraja சொன்னதா செல்வராஜ் எழுதியிருப்பார். அதை எழுதிட்டு அவர் என்ன சொல்லுவார்னா, அவர் சம்பளம் வாங்காமல் இசையமைத்தார் அப்படிங்கிறதுக்காக சம்பளம் வாங்காமல் இசையமைக்கிற ஏதோ ஒன்று மியூசிக் போடுவோம்லாம் ilayaraja போடுவோம். ரொம்ப அற்புதமான ஒரு இசை வந்து ilayaraja வந்து முதல் மரியாதை திரைப்படத்துல இருக்கும். அப்ப நீங்க எவ்வளவு பிஸியா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு படமே பிடிக்கல, அந்த படத்தோட கதையே பிடிக்கலனாலும் இசையில வந்து நீங்க விட்டு கொடுக்க தயாரா இல்லை தானே, அற்புதமான இசையை தானே ilayaraja தந்திருக்கிறார். அப்படிங்கிறப்ப பாடல் வரிகளுக்கு மட்டும் ஏன் அந்த ஒரு அப்படியான ஒரு இதை நிலைப்பாடை நம்ம எடுக்கணும்? இவ்வளோ இது இருக்குது, அதனால யாரை விட்ட வேணாலும் என்ன வேணாலும் கொடுத்து போடலான்னு. இன்னொன்று, முதல் மரியாதை பாட்டு வந்து எழுதுறது எல்லாமே Vairamuthu. அதுல என்ன வந்து பாமர மக்களுக்கு புரியாத என்ன வரிகள் இருந்தது வந்து அந்த படத்துல கூடிய அத்தனை பாட்டுமே வந்து பாமர வரிகளுக்கு புரியக்கூடிய பாட்டு தான். அந்த நிலாவை தான கையில பிடிச்சதுல இருந்து ஆரம்பிச்சு சிவாஜி பாடுற பாட்டுல இருந்து பூங்காத்து திரும்புமால இருந்து, ஆனா அதே நேரத்துல அதுல எந்த கவித்துவமுமே வந்து மிஸ் ஆகாது. நீங்க சிந்து பைரவி முதல் மரியாதை எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒரே கதை தான். எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ், ஒரு ஆணுக்கு திருமணத்துக்கு அப்பாலான ஒரு உறவு ஒரு பெண்ணுக்கு இருப்பது. ஒரு கர்நாடக இசை கலைஞர் அவனுக்கு வந்து தன்னுடைய மனைவிக்கு கர்நாடக இசை தெரியல அப்படிங்கிறனால இசை தெரிந்த ஒரு பெண்ணோட ஒரு உறவு இருக்கிறது. இது சிந்து பைரவி. முதல் மரியாதைங்கிறது மனைவி வந்து வேற வழி இல்லாம ஒரு பொண்ணோட திருமணம் நடக்குது. அந்த பெண் வந்து தன்னை உதாசீனப்படுத்திக்கிட்டே இருக்கா. இப்போ லோன்லினஸா ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு ஆணுக்கு ஒரு படகு ஓட்டக்கூடிய ஒரு பெண்ணுக்கு கூட இருக்கக்கூடிய ஒரு உறவு. இதுதான் இந்த ரெண்டு படத்துடைய கதையுமே. ஆனா இந்த ரெண்டு படமுமே ஒன்னு வந்து ஒரு கிராமப்புறத்துல நடக்கக்கூடியது, இன்னொன்னு ஒரு எலைட்டான ஒரு லைஃப்ல நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த ரெண்டு இதையுமே இசையமைத்தது இதே ilayaraja. ரெண்டுக்குமே பாட்டு எழுதியது Vairamuthu. ilayarajaவுடைய இசை முதல் மரியாதை ஒரு மாதிரி இருக்கும், இதுல சிந்து பைரவில ஒரு மாதிரி இருக்கும், ரெண்டுமே கிளாசிக். Vairamuthu னுடைய பாட்டுமே சிந்து பைரவிக்கு ஏற்ற பாடல் வரியை Vairamuthu தந்திருப்பார், சிந்து பைரவிக்கு ஏற்ற இசையை ilayaraja தந்திருப்பார். ரெண்டு பேருமே எந்த இடத்துலயுமே சளைக்கவே இல்லை. Vairamuthu வந்து தமிழ் புலமை அப்படின்னு சொல்லிட்டு முதல் மரியாதை ரொம்ப தமிழ் புலமையோட அவர் பாட்டு எழுதியிருந்தார், கிடையவே கிடையாது. அவர் ஒரு கிராமப்புறத்துல இருந்து வந்த ஒருத்தர், வடுகப்பட்டு, இவர் பண்ணைப்புறத்துல இருந்து வந்தாரு, வடுகப்பட்டுல இருந்து வந்தாரு, பக்கத்துல அள்ளி நகரத்துல இருந்து Bharathiraja வந்தாரு. அவருக்கு வந்து Vairamuthu வை பொறுத்த வரைக்கும் கிராமப்புற நாட்டுப்புற பாட்டா இருக்கட்டும், அல்லது ஒரு கர்நாடக இசை தொடர்பானால் ஒரு தமிழ் புலமையில தோய்ந்த ஒரு கிளாசிக்கல் பாட்டா இருக்கட்டும், எல்லாவற்றுக்கும் எழுதக்கூடிய ஒருவராகத்தானே இருந்தார் வந்து. அப்ப வந்து இது எங்கேயுமே விட்டுக் கொடுக்கல. முதல் மரியாதை சிந்து பைரவியை வந்து இசையமைத்துக் கொண்டிருந்த காலகட்டத்திலுமே ilayaraja பிஸியான ஒரு இசையமைப்பாளர் தான், அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை வந்து. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அப்ப வந்து இந்த அவசரத்துக்காக மட்டும்தான் பாடல் வரிகளை வந்து காவு கொடுத்தாங்க அப்படிங்கிறத ஏத்துக்கவே முடியாது.
ஓகே, இப்போ இரண்டு பெரும் ஆளுமைகள் அவங்கவுங்க துறை சார்ந்து அதில் வந்து அவங்களுக்கான நிபுணத்துவம் இருந்தது. அவர்கள் ரெண்டு பேரும் இணைந்திருந்த காலகட்டத்தில் அற்புதமான பாடல்கள் வந்தன அப்படின்னு சொல்கிறத வந்து இப்போ நாங்கள் அதை மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இப்போ என்ன அது பிரச்சனை? நீங்கள் அந்த பதிவில் எழுதியிருந்தீங்க, சில பாடல்கள் வந்து அதனுடைய பின்னணியை குறித்து குறிப்பிடாமல் ஒரு மேம்போக்கா 4-5 வரிகளை இட்டு நிரப்புறதாக இருக்குது. இப்போ மேபி நீங்கள் ரெண்டு படங்களை எடுத்துக்காட்டுக்கு சொல்லும் பொழுது அந்த பின்னணியும் சேர்த்து அதோட சேர்த்து தோய்ந்து இருக்கிற மாதிரியான வரிகள் இருந்தன. ஆனால் இப்போ அந்த பின்னணியை பற்றி எதுவுமே இல்லாமல் ரொம்ப விலகி நின்று வரிகள் இருக்குது, இசை இருக்குது, ரெண்டும் சேர்ந்து இப்போ வந்து உன்னோட நடந்தா அப்படிங்கிறது வந்து அது அந்த அந்த குறிப்பிட்ட நாயகனின் பின்புலம் தொடர்பாகவோ அவனுடைய ஊசலாட்டம் தொடர்பாக வரிகள் அது குறித்து பேசலை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது என்ன கொஞ்சம் விளக்குங்க.
திரைக்கதையை வந்து உள்வாங்கி ஒரு பாடலாசிரியர் பாட்டை எழுதுறப்ப ஒரு கதாபாத்திரம் தான் வந்து பாட்டை பாடுது. அப்ப அந்த கதாபாத்திரத்துடைய மன உணர்வுகள் பிரதிபலிப்பது அப்படிங்கிறது மிக முக்கியம். இப்ப வந்து நம்ம முதல் மரியாதையில சொல்றப்ப வந்து மெத்த வாங்கினேன் தூக்கத்தை வாங்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு நாட்டுப்புற பாடலுடைய ஒரு சாயலோட ஒரு ஒரு கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து பாடுறார், வயதானவர், அவருக்கு வந்து வீட்டுல வந்து நிம்மதி இல்லை, தன்னுடைய ஒரு குடும்ப வாழ்க்கையில நிம்மதி இல்லை அப்படிங்கிறத அவர் வந்து தூக்கத்தை வாங்கலாம் அப்படிங்கிறத பாடுறார்.
மெத்த வாங்கின தூக்கத்தை வாங்கலாம்.
இப்ப வந்து இவருடைய JK அந்த கர்நாடக இசைக்கலைஞர் வந்து வீழ்ச்சி அடைகிறான் அப்படிங்கிறப்ப வந்து ஒரு பூமாலை வாங்கி வந்தான் பூக்களிலே, அந்த பாட்டுல பாத்தீங்கன்னா வந்து அவ்வளவு அற்புதமா அந்த எப்படி அவனுடைய வீழ்ச்சி அமைந்தது அப்படிங்கிறத Vairamuthu எழுதியிருப்பார். இருமலைத்தானே அவன் சுரம் பிடித்தான் அப்படிலாம் ஒரு அவ்வளவு இசை போட்டுக்கிட்டு இருந்த ஒருத்தன் வந்து இருமி இருமி குடிச்சு சிகரெட் குடிச்சு இருமலைத்தானே சுரம் பிடித்தான் இருக்கட்டும், தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணுக்குட்டியாக இருக்கட்டும் வந்து அது வந்து நீங்க அதை கேட்கிறப்பே வந்து அந்த அந்த கதை வந்து உங்களால வந்து அதோடு சேர்ந்து பயணிக்க முடியும். இது Vairamuthu மட்டுமே சொல்ல, முன்னால வந்து ஈவன் கண்ணதாசன்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாருமே வந்து அதை வந்து சேர்ந்துதான் வந்து அதோட பயணிச்சிருக்கிறாங்க. ஒரு கதை அந்த ஒரு சிச்சுவேஷனுக்கு பாட்டு எழுதுறது தானே பாடலாசிரியருடைய வேலை அப்படிங்கிறப்ப அதோட சேர்ந்துதான் அவர்கள் வந்து பிரதிபலித்திருக்கார்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். இப்ப இதே Vairamuthu வந்து இப்ப கண் சிவந்தால் மண் சிவக்கும் படத்துல ஒரு பாட்டை எழுதுறாரு வந்து வெண்மணி பிரச்சனையை தான் எடுத்து எழுதுறாங்க. குருதிப்புரல் இந்திரா படச்சோடைய நாவலை தழுவி தான் அதை எடுக்கிறாங்கிறப்ப எல்லாரும் சேர்ந்து அந்த ஒரு அதை வந்து தீ வைப்பதற்காக தொழிலாளர்கள்லாம் போறாங்கிறப்பதான் மனிதா மனிதா இனி உன் உலகம் விடியுமா, உயரும் உயரும் கொடிகள் உயரும் நிலவின் முதுகை உரசும் அப்படிங்கிறது வருது. இதுல இசை பாடல் எல்லாமே சேர்த்து கேட்கிறப்ப நமக்கு ஒரு ஒரு உணர்வு வருகிறது இல்லையா? வந்து ஒரு ஒரு புரட்சிகர ஒரு உணர்வு அப்படிங்கிறது வருது இல்லையா?
படைப்பின் நோக்கம், அந்த சூழல், அந்த பின்புலத்தையும் சேர்த்து கடத்துகிற வேலையை வரிகளும் இசையும் சேர்ந்து செய்யுது.
ஆமா, வருது. இது வந்து விடுதலையும் ஒரு பொலிட்டிக்கல் சினிமா, ஒரு பொலிட்டிக்கல் மூவி. அப்ப வந்து ஒரு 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 நக்சல் பாரி அல்லது ஒரு தமிழ் தேசிய தமிழரசன் மாதிரியான ஒரு தமிழ் தேசிய போராளி அந்த இயக்கம் வந்து பயங்கரவாத செயல்களை செய்கிறது அப்படிங்கிறதுக்காக அந்த ஆபரேஷன் செய்வதற்காக ஒரு போலீஸ் டீம் வர்றாங்க. அந்த போலீஸ் டீம்ல இருக்கக்கூடிய ஒருத்தன் வள்ளலாரை நேசிக்கக்கூடிய ஒருத்தன், மனசாட்சி நேர்மை எல்லாமே இருக்கக்கூடிய ஒருவன்.
ஒரு ஊசல் ஆட்டம்.
இன்னொரு அந்த பொண்ணு வந்து ஒரு காட்டு வேலை பார்த்து கொண்டிருக்கிற ஒரு பொண்ணு, அந்த போலீஸ்னாலதான் அவங்களுடைய குடும்பமே வந்து சீரழிகிறது. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஒரு ஒரு காதல், ஒரு நேசம் வந்து உருவாகிறதுங்கிறப்ப இது இந்த பாட்டுல எங்கேயுமே பிரதிபலிக்கவே இல்லை. அது வந்து ஒண்ணுமே இல்லாம வந்து வெறுமனே பூ வருது பூக்குது, வழிநடுக காட்டு மல்லி பூக்குது அப்படிங்கிறதுல அதை நீங்க வந்து ஒரு 10 வருஷம் கழிச்சு நீங்க கேட்கிறப்ப வந்து இது விடுதலை படத்துல இருந்த பாட்டுங்கிறதுக்கான எந்த தடையுமே இல்லை.
இது அதே ilayaraja தானே, மனிதா மனிதா வாங்கின ilayaraja தானே இதையும் வாங்குறாரு. ரெண்டும் அதே ilayaraja தான். இப்போ இந்த பாட்டு வரும்பொழுது நீங்கள் வந்து இப்படி இவ்வளோ போதும், இந்த மியூசிக்கும் இந்த வரிகளும் சேர்ந்து போதும். ஆக்சுவலி அந்த பாடல்கள் ரசிக்க தான் செஞ்சாங்க. இந்த உன்னோட நடந்தான் ஹிட்டு தான், காட்டுமல்லி அதுவும் ஹிட்டு தான். அதை போதும்னு ஒரு இசையமைப்பாளர் முடிவு பண்ணக்கூடாதா?
அதுதான் முடிவு பண்ணுவதுங்கிறது. அந்த ஒரு பாடலுடைய ஒரு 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 தன்மையை, அதனுடைய சுவையை, அது தரக்கூடிய அனுபவத்தை குறைக்கிறது அப்படின்னு தான் சொல்றேன் நான். வந்து ஒரு பாடலாசிரியர் வந்து ஒரு பாடலுடைய சூழலை உள்வாங்கி கொண்டு, ஒரு கதையை வந்து உள்வாங்கி கொண்டு, ஒரு பாத்திரங்களுடைய மன உணர்வுகளை உள்வாங்கி கொண்டு ஒரு பாடலை படைக்கிறப்ப அது இன்னுமே நமக்கு வந்து நிலைத்து நிற்கிறது. அந்த படைப்புக்கான ஆயுளையும் அது சேர்த்து நீட்டிக்கிறது. ஏன் இன்னைக்கு வந்து சிந்து பைரவி பத்தி ஏன் பேச வேண்டிய அவசியம் இருக்குது? சிந்து பைரவி படத்து மேல நமக்கு 1008 விமர்சனங்கள் இருக்கு. அது ஒரு ஆளாதிக்க படம் தான். ஆனா அந்த படத்துடைய கதையை நீங்க அந்த ரெண்டு பாட்டை கேட்டாலே நம்மளால வந்து உள்வாங்கி கொண்டு சொல்ல முடிகிறது. அல்லது நான் ஒரு சிந்து காவடி சிந்துன்னு ஒரு பொண்ணு வந்து பாட்டு பாடுறப்ப வந்து அந்த பொண்ணு வந்து ஒரு முறைதவறி உறவுல பிறந்த பொண்ணு அப்படிங்கிறது நம்மளால புரிஞ்ச முடியுது. ஒரு தமிழ் இசைக்கும் கர்நாடக இசைக்கும் நடக்கிற ஒரு போராட்டத்தை வந்து பாடறிய படிப்பறியன்னு சொல்றப்ப நம்ம புரிஞ்சுக்க முடியும். நீங்க அஞ்சு பாட்டை கேட்டீங்கன்னா அந்த படத்தை பார்த்த ஒரு உணர்வு உங்களுக்கு வந்துருது வந்து. ஆனா இந்த ரெண்டு பாட்டை கேட்டீங்கன்னா உங்களுக்கு விடுதலை படம் பார்த்த ஏதாவது ஒரு தடயம், ஏதாவது ஒரு நினைவு உங்களை எங்கேயாவது எழுப்புதா உங்களுக்கு? இல்லவே இல்லை. வந்து ilayaraja சில பாட்டு கேட்கறதுக்கு நல்லா இருக்குங்கிறத தாண்டி படைப்புக்கும் அந்த படத்துக்குமான உறவு தொடர்புங்கிறது என்ன, அதை நீங்க எடுத்து நீங்க வெளியில எடுத்துட்டீங்கன்னா நீங்க அந்த படத்தை பார்க்கலாம்.
இப்போ இதில் இப்போ ஒரு ஒரு நுகர்பவன் என்கிற உரிமையில் எங்களுக்கு நீங்கள் இந்த பாட்டை பெட்டராக கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிற குறா தான் இதை பார்க்குறேன். ஆனால் இதில் இந்த விமர்சனங்கள் வெளியில் வர்ற விமர்சனங்கள் தொடர்பாக இப்போ வந்து ilayaraja குறித்து அல்லது நேரடியாக சொல்ல Vairamuthu அவர்கள் பேசியதாகட்டும், அல்லது சமூக வலைதளங்களில் சிலர் பேசுவதை வைத்து ilayaraja மீதான விமர்சனம் வந்து ஒரு சாதிய காழ்ப்பை அடிப்படையாக கொண்டது இப்போ இவர் gangai amaran பேசும்போது Vairamuthu வளர்த்து விட்டதே நாங்கள் தான், அவர் வந்து நன்றி கெட்டு பேசிகிட்டு இருக்காருங்க மாதிரி அவரும் பேசுகிறாரு. இந்த விவாதங்களை எப்படி பார்க்குறீங்க? இந்த சண்டை
வளர்த்து விட்டதே நாங்க தான், எங்களுக்கு விசுவாசமா இருக்கணுங்கிறதே ஒரு நிலப்பிரபுத்துவ மனநிலை தானே. அப்ப ஒண்ணு வந்து ilayaraja மீதான விமர்சனங்கள் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒண்ணு ரசனை சார்ந்த ஒரு விமர்சனங்கள் அப்படிங்கிறது, ஒருத்தருக்கு ராஜா பிடிக்கலாம், ஒருத்தருக்கு ரகுமான் பிடிக்கலாம், தேவாவை பிடிக்கலாம், ஆமா அது உரிமை சார்ந்தது.
அதுவும் உரிமை சார்ந்தது தான்.
இன்னொன்னு இப்ப நான் சொல்லலை, ஒரு பாடலுடைய தரம்ங்கிறது குறைந்து விட்டது. ஒரு ரசிகனாக நான் கேட்கிற பொழுது எனக்கு அந்த ஒரு அலாதையான அனுபவத்தை இது தரவில்லை. கண்டிப்பா இளையராஜாவுடைய பாடல் வா வா அன்பே அப்படிங்கிற பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும், அற்புதமான ஒரு பாட்டு தான். அந்த பாடல் வரிகள் வந்து எனக்கு வந்து ஒரு சிந்து பெரிய முதல் மரியாதை மாதிரியான ஒரு அனுபவத்தை எனக்கு தரவில்லை என்று சொன்னதை எனக்கு வந்து ஒரு இளையராஜாவுடைய ரசிகனாக எனக்கு இதை சொல்வதற்கு உரிமை இருக்கிறது.
ஒரு ரசிகனுக்கும் ராஜாவுக்கும் இடையிலான உறவில் கோரப்படுகிற ஒரு கோரிக்கை.
ஆமா, ஒரு மொழியையும் இசையும் நேசிக்கக்கூடிய ஒரு ரசிகனாக இதை சொல்வதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு ரசனை சார்ந்த ஒரு விமர்சனத்தை ilayaraja மீது மட்டும் இல்லை, யார் மீது வேண்டாலும் வைக்கலாம். இதுவே வந்து Vairamuthuவே வந்து இந்த சீனுராமசாமி ஒரு படத்துல பாடுறப்ப வந்து ஏதோ வெள்ளரிக்காய் விற்க வந்தவ அந்த வெள்ளக்காரி அப்படிங்கிற மாதிரி ஒரு அபத்தமான ஒரு பாட்டை எழுதியிருப்பாரு.
வெள்ளைக்காரியை விட்டுட்டு ஓடிடுவா.
விட்டுட்டு போயிடுவா, வெள்ளரிக்காய் விற்கிறவ வந்து இருந்துருவா அப்படிங்கிற மாதிரியான ஒரு அபத்தமான ஒரு பாட்டை எழுதியிருப்பார். அதையுமே நான் கிண்டல் அடிச்சு Facebookல எழுதியிருப்பேன் வச்சுங்களேன். அந்த அதனால வந்து இப்போ Vairamuthuவா இளையராஜாவாங்கிறது எல்லாம் இப்போ பிரச்சனை வந்து ஒரு ரசனை சார்ந்து ஒரு விமர்சனத்தை வந்து முன்வைக்கணும். அது ilayaraja மீதாக இருக்கட்டும், Vairamuthu மீதாக இருக்கட்டும், ரகுமானம் மீதாக இருக்கட்டும், விமர்சனங்களை முன்வைப்பது இது வந்து ஒரு ரசனை சார்ந்த விமர்சனம். இன்னொன்று வந்து இப்போ ilayaraja வந்து ஒரு தனிப்பட்ட முறையில வந்து ஒரு கருத்தை சொல்லுகிறார். உதாரணத்துக்கு வந்து ரமண மகரிஷி உயிர் தெழுந்து விட்டார், இயேசுநாதர் உயிர் தெழுந்ததுக்கு எந்த விதமான எவிடன்ஸுமே கிடையாது, ஆனா ரமண மகரிஷி உயிர் தெழுந்து விட்டான்னு ஒரு கருத்தை சொல்லுகிறார். நான் ஒரு பொருள் முதல்வாதியாக, ஒரு மார்க்சியம் பெரியாரியம்லாம் படித்தவராக, இது ரொம்ப ரொம்ப அபத்தமான கருத்து, இப்படியெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது, இது ஒரு உளறல் அப்படிங்கிறதான் சொல்ல முடியும். வந்து இது கருத்து கிடையாது, ஒரு உளறல் அப்படின்னு சொல்லுவது உண்டு. உண்மையிலேயே சாதிய ரீதியிலாக ilayaraja மாதிரியான ஒரு ஆள் வந்து ஒரு தப்படிச்சுட்டு இருந்தவன்யா, இவனுக்கு திமிரு அதிகம் அப்படின்னு சொல்வதற்கு சொல்லக்கூடிய ஒரு விமர்சனம் இருக்கும். அப்ப ஒரு ரசனை சார்ந்த ஒரு விமர்சனம், இளையராஜாவுடைய தனிப்பட்ட கருத்து சார்ந்த ஒரு விமர்சனம், அல்லது அவருடைய தனிப்பட்ட நடவடிக்கை சார்ந்த ஒரு விமர்சனம். இப்ப Vairamuthu சீர்னாரா ilayaraja சீர்னாரா அப்படிங்கிறப்ப Vairamuthu சீர்னதை விமர்சிக்கிற மாதிரி ilayaraja சீர்னதை வந்து வேற எதுக்கு தேவையில்லாம அந்த மேடையில பேசலாம்னு ஒருத்தர் விமர்சிக்கலாம். இது ஒன்று ஜாதி ரீதியான விமர்சனம். இதெல்லாமே தனித்தனியான விமர்சனங்கள் தானே. நீங்க ilayaraja விமர்சித்தாலே ஒட்டுமொத்தமா எல்லாத்தையுமே சேர்த்து உங்களுக்கு சாதிய மனநிலை இருக்குது, அதனாலதான் இளையராஜாவை நீங்க விமர்சிக்கிறீர்கள் அப்படின்னு சொல்றப்பதான் அது ஒரு பிரச்சனையாகிறது. இதெல்லாமே கூட விடுவோம். இப்ப எனக்கு ilayaraja என்ன வேணாலும் உளறிட்டு போட்டோம், அது பிரச்சனையே இல்லப்பா. ஒருத்தர் எழுதியிருந்தார் வந்து ilayaraja வந்து வாயை திறந்தா மியூசிக்கா வர்ற மாதிரி ஏதாவது கடவுள் பண்ணியிருந்தா நல்லா இருக்கும், அவர் ஏதோ கருத்து சொல்லாம இருந்தா ஒரு வாயை திறந்தாலும் மியூசிக் வந்தா நல்லா இருக்குங்கிற மாதிரி. அதனால வந்து அவர் என்ன வேணாலும் உளறி விட்டு போகட்டும், அது பிரச்சனை கிடையாது. எனக்கு இளையராஜாவோட பாட்டு முக்கியம், அந்த பாட்டு நல்லா இருக்கா இல்லையா, அது தரக்கூடிய அனுபவம் தான் முக்கியம் அப்படின்னு கூட போயிடலாம். ஆனால் நான் ஒரு அரசியல் உணர்வு கொண்ட ஒருவராக பார்க்கிற பொழுது ambedkar ஐயும் Modi யும் ஒப்பிட்டு ilayaraja பேசும்போது கூட விமர்சிக்காமல் இருக்க வேண்டும். அப்படி விமர்சித்தாலுமே அது வந்து ஒரு சாதிய மனநிலை அப்படின்னு குற்றம் சாட்டுவதை தான் நம்மளால வந்து பொறுத்துக்கொள்ளவே முடியாத ஒன்று அப்படின்னு சொல்றேன் வந்து. அப்போ உங்களுக்கு ambedkar முக்கியமா ilayaraja முக்கியமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருகிறது வந்து. ambedkar வந்து தொடர்ச்சியாக செயல்பட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு போராளி. அவருடைய கருத்தியல் என்பது ஒரு இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கக்கூடிய சூழல்ல Modi என்பவர் பாசிசத்தினுடைய ஒரு முகவரியாக இருக்கிறார். இன்றைக்கு Modi பேசக்கூடிய பேச்செல்லாம் பார்க்கிறோம் வந்து. ராகுல் காந்தி வந்து பிரதமராகணும் பாகிஸ்தானில் பிரார்த்தனை செய்கிறாருங்கிறாரு, ஜிகாதிகள்ங்கிறாரு, ஊடுருவல்காரங்கிறாரு, இந்துக்குடைய தாலி எடுத்து இஸ்லாமியர்கள் கொடுத்துருவாங்கிறாரு. இப்படி செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒருவர் ambedkar ஓடு ஒப்பிடுகிறார் என்று சொன்னால் நம்ம அவருடைய பொறுப்பு பற்றி, பொறுப்பின்மை பற்றி, அவருடைய இன்னும் சொல்லப்போனால் அவருடைய அறிவை பற்றி நமக்கு வந்து மிகப்பெரிய கேள்வி வரணும் இல்லையா? அப்படி வந்து ஒருத்தர் கேள்வி கேட்டாலே நீங்க வந்து ஒரு அவதையுமே ஒரு சாதிய மனநிலை அப்படின்னு முத்திர குத்துனீங்கன்னா அப்ப வந்து சொல்லக்கூடியவர்களுக்கு தான் ilayaraja தன்னுடைய ஜாதிக்காரங்கிறதுக்காக அவர் என்ன சொன்னாலும் தான் நம்பக்கூடிய அரசியலுக்கு அவர் எதிராக செயல்பட்டாலும், ஆமா, அவர் ambedkar ஐயே வந்து இழிவுபடுத்தினா கூட நான் ilayaraja பக்கம் தான் நிற்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்ப சாதிய மனநிலை யாரிடம் இருக்கிறது அப்படிங்கிற கேள்விதான் வந்து மிக முக்கியமான.
ambedkar நம்ம ஜாதி இல்லை, அவங்க தான் சுய விமர்சனம் பண்ணிக்கணும். ilayaraja அவனுடைய இசை அது தனித்துவமானது, ஆனால் அவருடைய அரசியல் கருத்துக்கள் அது அதி உன்னதமானவை அப்படிங்கிற கருத்துக்களோடு உடன்படாதவர்கள் அவர்களை வந்து அவங்களாம் வந்து ilayaraja மேலே கால் போட இருக்கிறாங்க அப்படிங்கிற விமர்சனத்தை ஆடியன்ஸுமே நம்ம ஆடியன்ஸுமே புறந்தள்ளுவாங்க தான் நினைக்கிறேன். நான் அல்லது புறந்தள்ளுனா புறந்தள்ள கோரிக்கை வைப்போம் அப்படிங்கிறது தான். ஒரு சின்ன உரையாடல் நிகழ்த்தியிருக்கோம். இன்னும் அது குறித்து விரிவாகவே பேசணும். இன்னொரு வாய்ப்பில் பேசுவோம். ரொம்ப நன்றி நண்பர்களே.
நன்றி.
இன்னொரு வாய்ப்பில் சந்திக்கலாம். நன்றி.